பகாசுரன்ல தலைகீழா தொங்க விட்டாங்க இல்லையா? So how was it for you?
தலையில கட்டி தொங்க விடும்போது நல்லா இருக்கு நான் சொல்ல முடியும். அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஆக்சுவலி என்கிட்ட சொன்னாங்க, இதுவரையும் வந்து தமிழ் சினிமால எந்த லேடி ஆர்டிஸ்டும் தலையில கட்டி தொங்க விட்டது கிடையாது. நீங்க ஒரு வேளை டூப் போடாம பண்ணிட்டா.
ஃபர்ஸ்ட் எப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா beautician, makeup artist, beautician. இப்பதான் மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்ற வேர்டு வந்திருக்கு நினைக்கிறேன். மேக்கப் ஆர்டி பியூட்டிஷியன் சொல்லுவாங்க. அங்கங்க எல்லா இடத்துலயும் பார்த்திருப்போம், பார்லர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல இருந்து அங்கிருந்து அப்கிரேட் ஆகி இப்போ இவ்வளவு பேர் வந்து இதுக்கு ஒரு அசோசியேஷன்லாம் எல்லாமே கிரியேட் பண்ணி இவ்வளவு பெருசா பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ தொழில் முனைவோர் அந்த கேட்டகரியிலும் பாத்தீங்கன்னா இப்போ
ஆப்வியஸ்லி எனக்கு மேக்கப் அந்த ஸ்டேஜ்க்கு போகும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. The same thing வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓகே எதுக்கு இதுக்காக மேக்கப் போடுற, அதுக்காக மேக்கப் போடுற, அதுக்காக இதுக்காக இல்லை, நம்ம மேக்கப் போடணும் நம்மளுக்காக போறோம், நம்மள அழகா வச்சுக்கிறதுக்காக தான் மேக்கப் போடுறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இவ்வளவு மேக்கப்
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
என்றும் இளமை மாறாது வீற்றிருக்கும் என் முத்தமிழே, முதற் தமிழே, மூத்த தமிழே, நற்றமிழே, நறுந்தமிழே, நாடகத்தமிழே, நாட்டிய தமிழே, இலக்கண தமிழே, இலக்கிய தமிழே, தேனே திகட்டாத திரவியமே, தாயே என் தமிழே, தந்தாயே நாவல் சரம் சரமாய் தமிழ் தேனை, உன்னை மறப்பேனா அல்லது உன்னை வணங்காமல் இருப்பேனா? என் தமிழ் அன்னைக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அழகா இருக்கீங்க எல்லாரும். நார்மலா எங்கேயாவது போகும்போது கிளம்பும் போது அப்படி டக்கு டக்குன்னு நானே ஏதாவது ஒண்ணு போட்டுட்டு வந்துடுவேன். ஆனா இங்க நம்ம என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் என்ன மேக்கப் போட்டு வந்தாலும் நமக்கு காம்படிஷனுக்கு நிறைய பேர் இருப்பாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. பொண்ணுங்கெல்லாம் ஏன் மேக்கப் போடுறீங்க மேக்கப் போடுறீங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. நீங்க சொல்லுங்க, ஒரு பியூட்டிஷியனா இருக்கீங்க, அதனால கண்டிப்பா சொல்லுங்க. நாங்கெல்லாம் மேக்கப் போட்டு ஒரு கெட்டப்பா இருந்தாதான் நீ செட்டப்பை தேடி போக மாட்ட, சோ அதனாலயாவது நாங்க வந்து மேக்கப் கிளாஸ் கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுங்க. அதுவும் இன்னைக்கு பியூட்டிஷியன் கிளாஸ்ல எல்லாரும் வந்துட்டு பெண்களாகவே வந்துட்டு இருக்கிறது எனக்கு பெரிய பெரிய மகிழ்ச்சி. இவெல்லாம் எப்படிடா நல்லா இருக்கா அப்படின்னு நினைக்கிற விட, நான் நல்லா இருக்கேன்டா சூப்பரா இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களை விட, இவெல்லாம் எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கும்.
பட் நாம ஒரு அதிகபட்சமா பெண்கள் மேல வைக்கிற ஒரு குறை என்ன தெரியுமா? ஒரு பொண்ணு ஜெயிச்சிட்டா, இல்ல ஒரு பொண்ணு வந்துட்டு பியூட்டிஷியன் துறையில போகிறா அப்படின்னா, மச்சான் அவன் கொஞ்சம் உனக்கு ஒரு வேலையே இல்லையா, இப்படியெல்லாம் ஒரு 4 பேர் குறை சொல்றதுனால உண்மையிலே நம்ம மேல குறை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. சொல்ற 4 பேருக்கு வேற வேலை இல்லைன்னு அர்த்தம். நீங்க கொஞ்சம் தூரமா போயிட்டு திரும்பி பார்த்தா அது அந்த டிக்கெட் வேற ஒருத்தரை பத்தி குறை பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கும். சோ இவங்களுக்காகலாம் நாம நம்மளுடைய இலக்குகளை ஒத்தி போடவே கூடாது. 80 வயசுலயும் அவங்க அவ்வளவு அழகா மேக்கப் போட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே, ma'am you are very beautiful actually. அப்புறம் எனக்கு இப்பவே கால் 36 வயசாச்சு, வயசு சொல்லிட்டேன் பரவாயில்ல மேம். மார்ச் 10 வந்துச்சு மேம், 18 வயசாச்சு மேம். இப்பயே எனக்கு கால்லாம் வலிக்குது. பட் இந்த வயசுல நீங்க ஆக்டிவா இவ்ளோ பேருக்கு, அதுவும் அந்த பிரசன்டேஷன் ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப டிவைனா இருக்கீங்க. 100 வயசுலயும் நீங்க இருப்பீங்க. அப்பயும் நீங்க என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நான் கிளாஸ் எடுக்க போறேன், எத்தனை பேர் வரீங்க அப்படின்னு நீங்க கேட்கறத நான் பார்க்கணும். அதுதான் எனக்கும் பெரிய ஆசையும் கூட. அண்ட் எனிவேஸ், சஷ்டி போட்டிக் இது நம்மளுடைய ஸ்டாலு. நம்ம இதை எதுக்காக ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா, நான் சம்பாதிக்கிறேன், நான் சீரியல் பண்றேன், நான் மூவிஸ் பண்றேன், என் குடும்பத்துக்கு வருமானம் அதுல இருந்து போதுமானதாக இருக்கு. மனுஷனுக்கு முக்கிய தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம். அப்படிப்பட்ட உடை, ஒரு நல்ல ட்ரெஸ் கூட போடாதவங்களுக்கு நம்ம எவ்ரி மந்த் ஒண்ணும் இல்ல, நம்மளுடைய சஷ்டி பொட்டிக் ஓப்பனிங் அன்னைக்கு 100 பேருக்கு வெறும் 10 ரூபாய்க்கு சாரி கொடுத்தோம். சோ அந்த 10 ரூபாய் ஏன் வாங்கணும்னா, அவங்க கிட்ட இருந்து சேலை சும்மா வாங்கணும்னு நினைக்க வேணாம், நீங்க காசு கொடுத்துதான் அந்த சேலையை வாங்கிக்கிங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் லோ ப்ராஃபிட்ல இதுல இருந்து வரக்கூடிய காசு தான் இல்லாத மக்களுக்கு எல்லாம் படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்றதுக்காக அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். அப்புறம் எனக்கு இது ஒரு ஸ்பெஷலான ஒரு நிகழ்ச்சி. இவங்க சொன்னாங்க கெஸ்ட் வந்துட்டாங்க. கெஸ்ட்லாம் இல்ல, நான் உங்களோட அக்காவா உங்களோட தங்கச்சியா, ஏ நான் இவ்வளவு தூரம் ஏறி முன்னேறி வந்திருக்கேன், நீ என் கூட சேர்ந்து வந்துரு அப்படின்னு சொல்றதுக்கு உங்களோட ஃப்ரெண்டா, அவ்வளவேதான். அதுக்காக தான் நான் வந்தேன். சஷ்டி பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணி இந்த 5 மந்த்ஸ்ல நம்ம இதுவரையும் எங்கேயும் போய் ஒரு சின்ன ஸ்டால் கூட போட்டதில்ல. எனக்கு இந்த களம் சரியான களமா பட்டுச்சு, இங்க ஸ்டால் போடுங்க, நானே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ஸ் போட்டோகிராஃபி என்னுடைய ஃப்ரெண்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு இலங்கேஸ்வரி மேம் கிட்ட கேட்டப்போ immediately she was accepted that. அதுக்காக பெரிய பெரிய thank you. என்னைக்குமே விமன் ஃபார் உமன் அந்த விஷயத்த நான் ரொம்ப பெருசா நம்புறேன். ஒரு பொண்ணுக்காக ஒரு பொண்ணு நிக்கணுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உங்கள நிறைய பேர் மேக்கப்ல இருப்பீங்க. நிறைய மாடல்ஸ் கேட்கும் போது என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம், நாங்க மாடல்ஸ்க்கு மேக்கப் போட்டா உண்மையிலே நிறைய டேலண்ட் இருக்கு மேம். இன்னைக்கு ஒரு நல்ல பொருளா இருந்தா கூட அதுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுது. சோ நீங்க ஒரு நல்ல மேக்கப் ஆர்டிஸ்டா இருந்தா கூட நீங்க ஒரு பெரிய ஆளுக்கு மேக்கப் போட்டாதான் நீங்க நல்ல ஆர்டிஸ்ட் இந்த ஊரு உலகமும் ஏத்துக்குது. சோ அப்படி இருக்கும்போது நிறைய செலிபிரிட்டிஸ் கிட்ட போகும்போது அவங்க வந்து எங்க கிட்ட பெய்ட் கொலாபரேஷன் கேக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் சொல்லி நான் பார்த்திருக்கேன். உங்களுடைய அசோசியேஷனுக்காக நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் இலிங்கேஸ்வரி மேம். இங்க யாரெல்லாம் வில்லிங்கா இருக்காங்களோ சொல்லுங்க, நான் உங்க கூட ஃப்ரீயா மேக்கப்க்கு மாடலா வரேன். சோ அந்த ஒரு ஹெல்ப்பை என்னால பண்ண முடியும். இன்ஸ்டாகிராம்ல லயாசிசி அபிஷியல்ங்கிறது என்னுடைய பேஜ். சஷ்டி
அதுல ஒரு கண்டிஷன் போட்டோகிராஃபர் நான் தான்.
கண்டிப்பா, ஏன்னா இவர் என்னோட ரொம்ப பெரிய ஃப்ரெண்டு. ஆக்சுவலா எவ்வளவு வருஷம் முன்னாடி இருந்து எல்லா நல்ல காரியங்களுக்கும் என் கூட உறுதுணையா நின்று இருக்காரு. அப்புறம் இது சஷ்டி பொட்டிக்குடைய கூப்பன், இதுல 20% வந்துட்டு டிஸ்கவுண்ட் கூப்பன் இருக்கு. நம்மளுடைய சஷ்டி பொட்டிக்கு ஆலப்பாக்கம் மெயின் ரோட்ல இருக்கு. ஸோ நீங்க எப்ப வந்தாலும் இந்த கூப்பன் கொடுத்தாக்கா நீங்க 20% டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு நான் பண்ண சொல்லி இந்த கூப்பன் கொடுத்துருக்கேன். ஸ்டால் கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஒருவேளை குறை இருந்துச்சுன்னா கூட எனக்கு நீங்க சொல்லுங்க, அதை எனக்கு மாத்திக்கிறதுக்கு உதவும். ஏன்னா வெளியில இருந்து யார்ட்டையும் கேட்க முடியாது, இங்க இருக்கிற எல்லாரும் என் அக்கா தங்கச்சியா தான் இருப்பீங்க மேக்சிமம். அதனால உங்ககிட்ட நான் கேட்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்லுங்க. விமன் ஃபார் உமன்ல as a woman I will be with you. நான் உங்களுக்கு ஒரு பெரிய பேக் போனா இருப்பேன். ஒரு பைசா வேண்டாம், என்னோட பேஜ்ல நானே கொலாபரேஷன் போட்டு கொடுக்குறேன். நீங்க உண்மையிலேயே டேலண்ட் இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய திறமையும் இந்த உலகத்துக்கு தெரியட்டும். ரொம்ப நன்றி அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்ததுக்கு. Thank you.
Thank you, thank you. So ஒரே ஒரு டிஸ்கவுண்ட் தான் கேட்டோம். பகாசுரன்ல தலையில தொங்க விட்டாங்க இல்லையா? So how was it for you?
தலையில கட்டி தொங்க விடும்போது நல்லா இருக்கு நான் சொல்ல முடியும். அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஆக்சுவலி என்கிட்ட சொன்னாங்க, இதுவரையும் வந்து தமிழ் சினிமால எந்த லேடி ஆர்டிஸ்டும் தலையில கட்டி தொங்க விட்டது கிடையாது. நீங்க ஒரு வேளை டூப் போடாம பண்ணிட்டாக்கா உங்களுக்கு அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவார்ட்லாம் கிடைக்கல. அதுக்கும் மேல பப்ளிக் கிட்ட இருந்து அந்த இப்ப கேள்வி வந்துச்சு இல்ல, எப்படி தொங்குனீங்க ஒரு பொண்ணா இருந்து, ஏன் ஒரு பொண்ணா இருந்து அப்படிங்கிற அந்த கேள்வியே சாரியில வேற, அது சாரி தெரிய இங்கெல்லாம் கட்டி ஒரு 8 மணி நேரம் நான் தொங்கியிருப்பேன். ஒரு 25 தடவை என்னை மேல கீழே கவுத்து தான் பண்ணாங்க. பட் அந்த ரோலுக்காக அவார்டு கிடைக்கலனாலும் அந்த ரோல் மக்கள் மத்தியில பெருசா நின்னுச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க வந்துட்டு பாசிட்டிவா பேசுறீங்க, ஏன் நெகட்டிவ் ரோல்ல போய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் நெகட்டிவா பண்ணாலும் எனக்கு தெரியும் நான் ரியல் லைஃப் ஹீரோயின் தான், நான் அப்படிதான் நிறைய விஷயங்களை பண்றேன். பிலிம்ல நான் நெகட்டிவா இருக்கிறது விஷயம் கிடையாது. நேர்ல என் மனசுல எந்த நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாம பி பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் ஸ்பிரிட்டோட இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த அழகு அழகுன்னு சொல்றோம்ல, இந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள நிறைய பேருக்கு அந்த கூட ஒரு இன்ஃபீரியாரிட்டி இருக்கும். நான் கொஞ்சம் குண்டா இருந்தா நல்லா இருக்கும், நான் கொஞ்சம் ஒல்லியா இருந்தா நல்லா இருக்கும், என் முடி கொஞ்சம் நீளமா இருந்தா நல்லா இருக்கும், என் தோல் கொஞ்சம் வெள்ளையா இருந்தா நல்லா இருக்கும். கண்ணாடி முன்னாடி பார்க்கும்போது எல்லாரும் நினைக்கிறது இதுதானே. தயவு செஞ்சு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்பை 4 பங்கா பிரிச்சோம்னா முதல் பகுதி கால் பகுதி, அதனாலதான் அதுக்கு பேரு காலு. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி முட்டி. கீழே விழுந்தோம்னா முதல்ல முட்டுறது முட்டி தான், அதனாலதான் அதற்கு பேரு முட்டி. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி வயிறு, வரக்கூடிய உணவு வா இங்க கொஞ்ச நேரம் இரு, அவ்வளவுதான், அதனாலதான் அதுக்கு பேரு வயிறு. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதி கழுத்து, இந்த உடலையும் இந்த தலையையும் இறுக்கி கட்டி வச்சிருக்கு, அதனாலதான் அதற்கு பேரு கழுத்து. அடுத்து இருக்கக்கூடிய பகுதி முடி. இத்தோட ஒண்ணுமே இல்ல, நீ முடின்னு கடவுள் நம்மளை கச்சிதமா தான் படைச்சு வச்சிருக்காரு. நாம தான் கடவுளுக்கு கரெக்ஷன் சொல்லிட்டு இருக்கோம். நான் கேன்சர் அவேர்னஸ்க்காக நான் மொட்டை எடுத்துட்டு என்னோட முடியை கொண்டு வந்து பேஷண்ட்டுக்கு வந்து விக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அப்ப நான் ஒரு பெரிய சேனல்ல ஒரு நியூஸ் ரீடரா வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்பெல்லாம் கிடைக்காத பேரும் புகழும் பிரபலமும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இளமையாக இருக்கும்போது, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாம இருக்கும்போது, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை விட அழகாக இருக்கும் போதும் கிடைக்காத பேரும் புகழும் பிரபலமும் நான் மொட்டை அடிச்சு அசிங்கமா இருக்கும்போது கிடைச்சிச்சு. ஒரே ஒரு விஷயம்தான், உருவம் பொறுத்து இல்லவே இல்லை வாழ்க்கை.
இந்த உருவம் இருக்குல்ல, இந்த உருவம் பொறுத்து இல்லவே இல்லை வாழ்க்கை, எண்ணம் பொறுத்து தான் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. சோ இத பெருசா ஆழமா நம்புங்க. நீங்க என்னைக்குமே அழகுதான். அந்த கான்பிடென்ட்டை நீங்க நினைச்சிட்டாலே போதும். சாரி, நிறைய பேசுறேன்.
No problem. ஆக்சுவலா அங்கிருந்து ஒரு ரெக்வஸ்டே வந்திருக்கு உங்ககிட்ட பர்டிகுலரா இந்த கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு. Whatever you feel you can answer. What is feminism according to you?
ஐயோ, இந்த கேள்விக்கு நான் வரலைங்க. இதெல்லாம் வேணாங்க, இதெல்லாம் பிரஸ் வேற இருக்காங்கங்க.
அவங்க தான் ஆக்சுவலா கேட்க சொன்னது.
அதனாலதான் இல்ல இல்ல, இந்த கேள்வியெல்லாம் இங்க இருந்து கேட்டிருக்க மாட்டாங்க. அதுல நிறைய தெளிவுபடுத்த வேண்டிய விஷயங்கள் எனக்கே இருக்கு. தெரியாம நான் வந்து பதில் சொல்றது ரொம்ப பெரிய தப்பாயிடும்.
ஓகே, இன் ஜெனரல் ஃபெமினிசம் அப்படின்றது இல்ல, பெண்மை போற்றப்பட வேண்டும். சிம்பிளா முடிச்சிடலாம்.
ஏங்க, இன்னைக்கு கூட வந்துட்டு மார்ச் 8 எல்லாரும் வந்துட்டு மகளிர் தினத்தை கொண்டாடுனீங்க. ஆனா என்னுடைய பெரிய குறிக்கோள் என்னன்னா, நீங்க மகளிர் தினம் கொண்டாடுங்க, கொண்டாடாம போங்க, அதெல்லாம் எனக்கு விஷயம் இல்ல. மகளிரை கொண்டாடுங்க, அதுவே நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மரியாதையை நான் பாக்குறேன், அவ்வளவுதான்.
ரொம்பவே ஆதங்கம் உண்டு. ஸோ இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒரு உதயமாயிருக்கிறது, I am so happy. இதுக்கு பின்னாடி, இந்த தாட் ப்ராசஸ்க்கு பின்னாடி என்னோட இன்புட் இருந்ததுக்கு I am very happy. இந்த ஒரு ஆதங்கத்தை அவங்க சொல்லும்போது, why don't you people are, ஏன்னா ஒரு ஏதோ ஒரு விஷயம் கிளப்புன்னா இன்டர்நேஷ்னலா அமெரிக்கால இருந்து வரணும், இல்லைன்னா வெளிநாட்டுல இருந்து வரணும். ஒரு ப்ராடக்ட்னா வெளிநாட்டுல இருந்து வரணும், ஒரு அசோசியேஷன்ல வடநாட்டுல இருந்து வரணும். அவர் தலைவரோ தலைவியோ எங்கேயோ இருப்பாங்க, டெல்லி பாம்பேல. இங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு வேலை செய்வாங்க. அவங்க என்ன கேட்கும்போது சொன்னேன், உங்களுக்கெல்லாம் அந்த முதுகெலும்பு இல்லையா, உங்களால செய்ய முடியாதா? நான் என் ப்ராடக்ட் இன்னைக்கு இந்தியால சென்னையில தயாரிச்சு என் ப்ராடக்ட் அமெரிக்கா மட்டும் இல்ல, 183 நாடுகள்ல என் ப்ராடக்ட் என்னால மார்க்கெட் பண்ண முடியுது. 3452 சலூன்ஸ் இன்னைக்கு வேர்ல்டு வைடா என்னோட ப்ராடக்ட் நான் கொடுக்க முடியுது. சைலண்டா, ஒரு டிவில விளம்பரம் இல்ல, எங்கேயுமே இல்ல, only because of my work, என்னோட இன்டர் கனெக்ஷன்ஸ். ஏன் உங்களால முடியாது அப்படின்னு கேட்கும்போது, எப்படி சார் சொல்லுங்கன்னு சொல்லும்போது, I gave this idea. So I am so happy, I am so proud of you. உங்களாலேயும் முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ப்ரூஃப், ரைட்? ஏன் நம்மளால முடியாது? I was so கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு ஒரு பீரியட் ஆஃப் ஒரு 4-5 இயர்ஸ். நம்ம லெஜெண்டரி பீப்புள் எல்லாம் போய் இன்னொருத்தவங்கள்ட்ட இருக்கும்போது கொஞ்சம் ஆதங்கமா இருந்துச்சு. என்ன இவங்க யாரோ எங்கேயோ இருந்து வந்து இங்க எல்லா இடத்துலயும் அது பண்றாங்க, இது பண்றாங்க, ஏன் why you can not do it? So அதுக்கு இப்போ நிறைய இந்த ஒரு 3-4 மந்த்ஸ்ல ஜோன் வைஸா ஒரு 10-15 இந்த மாதிரி ஒரு யூனிட்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. Tirunelveli, Trichy, Madurai and Hosur, Krishnagiri district it's going to be open. So நம்ம பீப்புளாலையும் முடியும், தலைமை ஏற்கவும் முடியும், லீட் பண்ணவும் முடியும், சாதிக்கவும் முடியும் அப்படிங்கிறதுக்கு this is a very great example. I think they deserve applause really. இவ்வளவுதானா?
My recommendation, suggestion as a business advisor or a lawyer, and keep the three things in your mind. Why? Very be clear. என்ன செய்ய போறோம்? நல்லா 10 வருஷம் 20 வருஷம் பியூட்டிஷியனா இருக்கிறவங்கள திருப்பியும் காம்படிஷன்ல கலந்து வைக்க போறோமா? அப்போ அவங்க எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாங்க, எவ்வளவு ப்ரூவ் பண்ணிருப்பாங்க? ஏதாவது எனக்கு மேக்கப் பண்ண தெரியும், ஒரு ஏதோ போட்டுக்க தெரியுன்றதை நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணணுமா? எல்லாருக்கும் தான் தெரியும். ஸோ என்ன பண்ண போறன்றதுல you must be very clear and you have to take accountability. அந்த பண்றதுல என்ன ரிசல்ட் வந்துச்சுன்றதை you have to have an account and you have to add value to their life. அவங்களோட பிசினஸ் கேரியர்லயும் சரி, அவங்களோட பர்சனல் லைஃப்லயும் உங்களோட அமைப்பு என்ன மாதிரி வேல்யூ ஆட் பண்ணுதுன்றது it's very important. இன்னைக்கு வந்து I made the people பியூட்டிஷியனா beauty business பர்சனா மாத்துனதுல எனக்கு ஒரு பங்கு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பொண்ணு சொல்றா, சார் நான் 42 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்கேன் மன்னார்குடியில. அதுக்கு ஒரே ஒரு காரணம், you feed me in my mind. நான் பியூட்டிஷியன் இல்ல, பியூட்டி பார்லர் ஆண்டர்பிரினர்ன்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தது நீங்க தான் அப்படின்ட்டு. இந்த வார்த்தை இங்க பார்க்கும்போது I am so happy. இந்த ஆண்டர்பிரினர்ன்ற வார்த்தை பியூட்டிஷியன் மட்டும் பயன்படுத்தவே இல்லை. நான் பியூட்டிஷியன், நான் மேக்கப் ஆர்டிஸ்ட், இந்த மூவ் ஆன் ஒரு வார்த்தை போடுறது மாதிரி ஒரு கேவலம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு எந்த நேச்சுரல் ஓனராவது அவருக்கு பின்னாடி ஒரு ஆர்டிஸ்ட்னு போட்டுக்கிறாங்களா? போட்டுக்கிறது இல்ல. ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர்னு போட்டுக்கிறாங்களா? They do everything. They do hair dressing, they do makeup, they do skin, they do tattoo, they do bridal, எல்லாத்தையும் பண்றாங்க. It's a combination of all business put together. நான் இதுல எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஒன்லி மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் தான் இருக்கிறேன்னா you are not able to connect with everything. So tell me, ஒரு நல்ல ஒரு பியூட்டி பேஸ்டு கம்பெனி பேர் சொல்லுங்க. Naturals doing 400 crores, Green Trends doing around 300 crores, We Care doing 1200 crores, VLCC doing 1000 crores. இப்போ வந்து Toni and Guy doing around 500 crores. And tell me which familiar makeup artist doing 1 crore?
1 கோடி பண்ற ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நினைச்சிருக்கீங்க அந்த பேர் போட்டுட்டோன்னே நமக்கு ஃபெமிலியரிட்டி வரணும். அண்ட் don't ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. It's a very big industry. I am doing a project அடுத்த Saturday Sunday MSME technology development centre. அவங்க என்ன கேட்டுக்கிட்டதுனால ஒரு ப்ரோக்ராம் பண்றேன். ஒரே ஒரு வீடியோ அவங்க சொல்றாங்க, சார் எங்களால் புக்கிங்கே பண்ண முடியல, நீங்க ஒரு வீடியோ போட்டு நாங்க 30 சீட்டு தான் அலாட் பண்ணோம், இன்னைக்கு 300 சீட் கேட்குறாங்க. அவ்வளோ டிமாண்ட் இருக்கு இந்த மார்க்கெட்ல. இப்போ Indian Statistical Survey Government of India they are saying 4,25,000 கோடி ரூபாய் இந்த மார்க்கெட். 4.25 lakhs crores இந்த பியூட்டிஃபைங் இண்டஸ்ட்ரி. எத்தனை கோடி நீங்க எடுக்கிறீங்கன்றத you have to take account. 10,000 சம்பாதிச்சேன், 15,000 சம்பாதிச்சேன். ஸோ that is not நீங்க எடுக்கல. So think like an entrepreneur. You have to do everything. Makeup பண்ணணும், ஹேர் ஸ்டைல் பண்ணணும், சாரி ட்ராப் பண்ணணும், ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணணும், எதை சேல் பண்ணணும், எல்லாத்தையும் செஞ்சு ஈவினிங் வீட்டுக்கு போனா உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ணணும். எல்லா ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே எல்லாத்துலயும் செக் your balance இருக்கா? எவ்ரி டே நைட். ஈவன் இங்க இந்த கேமரா பீப்புள், media பீப்புள் எல்லாருமே இருக்கிறீங்க. If you are into a business, உங்க பிசினஸ் நல்லா பண்றீங்களா யார் சொல்லணும்? உங்க ரிவ்யூ சொல்லணுமா, கமெண்ட் சொல்லணுமா, யார் சொல்லணும் சொல்லுங்க? பியூட்டி கிளப் பீப்புள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. Bank balance. நான் நல்லா பண்றேன்னு நீங்க சொல்ல வேண்டாம், என் பேங்க் பேலன்ஸ் தான் சொல்லுது. HDFC பேங்க்ல நான் கால் வச்சோன்னே எழுந்து ஓடி வருவாங்க. Why? Because I have a healthy bank balance. ஒரு பிசினஸ் மேன், ஒரு பிசினஸ் விமன், ஒரு ஆண்டர்பிரினர் நல்லா பண்றாங்கன்னு யாருமே சொல்ல வேண்டாம். யார் சொல்லணும்? Bank balance. Daily 3 முறை 4 முறை செக் பண்ணுங்க. Take your online banking portal, either GPay, PhonePe, Paytm எடுத்து செக் your balance காமிக்கும். அதுல செக் பண்ணி உங்க பின்ன போட்டீங்கன்னா அப்படியே ஒரு ரோல் ஆயிட்டு உங்க பேலன்ஸ் காமிக்கும். அதுதான் சொல்லணும் you are doing good அப்படின்ட்டு. அங்க டல்லா இருந்துச்சுன்னா நீங்க நல்லா பண்ணல, அங்க நல்லா இருந்துச்சுன்னா நீங்க நல்லா பண்றீங்க. நிறைய பேர்கிட்ட மினிமம் பேலன்ஸே கிடையாது. நிறைய பேரோட அக்கௌண்ட், அதுவும் ஃபீமேல் பியூட்டிஷியன்ட்ட மினிமம் பேலன்ஸ் கூட கிடையாது. And mens are doing excellent business. அவங்க யாருமே ஒரு நாளைக்கு எனக்கு 120 கால் வருது, 150 கால் வருது. ஒரு ஜென்ஸ் கூட ஃபோன் பண்ணி சார் நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்னு ஏமாந்துட்டேன், லைசன்ஸ்னு ஏமாந்துட்டேன், அப்ரூவல் ஏமாந்துட்டேன், ரிஜிஸ்ட்ரேஷன் ஏமாந்துட்டேன், காம்படிஷன் கூப்பிட்டு போய் ஏமாத்திட்டாங்க, அவார்டு ஃபங்க்ஷன் கூட்டிட்டு போய் ஏமாத்திட்டாங்க, வேர்ல்டு ரெக்கார்ட்னு கூட்டிட்டு போய் ஏமாத்திட்டாங்க, ஒரு ஜென்ஸும் சொல்லல. ஆனா லேடிஸ் தான் சொல்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்னு சொன்னாங்க சார், பட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு இப்பதான் சார் தெரியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டை கொடுக்கும். இது இலவசமா மட்டும்தான் இருக்கும்.
State government and central government இலவசமா மட்டும்தான் பயிற்சி கொடுக்குறாங்க. ஆர்செட்டி யாராவது மைண்ட்ல வச்சுங்க, RSETI, Rural Self Employment Training Institute, Government of India, Ministry of Rural Development, ஃப்ரீயா சொல்லித்தராங்க, ஒரு பைசா வாங்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்கு. நமக்கும் நாமே திட்டம், வாழ்ந்து காட்டுவோம் திட்டம்ட்டு. இதெல்லாம் நீங்க எடுத்து பண்ணுங்க.
எனக்கு ஷையா இருக்காது, பட் இவ்வளவு பேர் இருக்கீங்களா? அதான் கொஞ்சம் ஷையா இருக்கு. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்தம் இல்ல, நல்லா இருக்குன்றது எனர்ஜியா சொன்னல, அப்பதான் நல்லா இருக்கும்ன்றது தெரியும். So okay, so first of all வந்து சென்ஸ் ப்ரோக்கோ சரண் ப்ரோக்கோ என்னோட thanks சொல்லிக்கிறேன். And special thanks to Tibia. So எதுக்காக ஸ்பெஷல் thanks உங்களுக்காக சொல்றேன்னா, பியூட்டி இண்டஸ்ட்ரின்னு பொழுது அதுல வந்து இப்போ டாட்டா இண்டஸ்ட்ரி வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அந்த விதத்துல பார்க்கும்போது எங்களுக்கும் அதுல ரொம்ப சந்தோஷங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறோம். ஸோ இன்னொரு முக்கியமான thanks ஒன்று, ஏன்னா பல பேரோட வாழ்க்கையை அழகாக்குறீங்க. ஸோ பல பசங்களோட வாழ்க்கைன்றது பெண்கள் தான். ஸோ அந்த பெண்களை எல்லாரையும் வந்து அழகா காட்டும் பொழுது பசங்களோட சார்பாக என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். எல்லாரையும் ஒரு ஹீரோயினா ஆக்குறதும் நீங்க தான். ஸோ அவங்க உங்களை கல்யாணத்துல, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அது ஒரு ஈவெண்ட் எல்லாமே வந்து ஹீரோயினா காட்டுறீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸா சொல்லிக்கலாம். அண்ட் அழகு அப்படின்னும் பொழுது கடவுள் வந்து பெண்களை வந்து பூமியில படைச்சது அழகுன்ற ஒரு காரணத்துக்காக தான். ஆனா அந்த பெண்களே இன்னும் அழகு. ஹலோ, ஓகே. ஸோ அந்த பெண்களே பாத்தீங்கன்னா இன்னும் களத்துல இறங்கி இன்னும் அழகாக்கும் பொழுது கடவுளே வந்து ஷாக் ஆயிடுறாரு அப்படின்னு தான் எனக்கு கனவு வந்தது லாஸ்டா ஒரு வாட்டி. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. ஆண்டு இதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா பியூட்டின்ற ஒரு விஷயத்தை தாண்டி ஆண்டர்பிரனர், ஒரு தொழில் முனைவோர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கன்னா சார் நிறைய விஷயம் சொல்லிட்டாரு. ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. தொழில் முனைவோர்னும் பொழுது உங்களுக்கு not only beauty, any business, நீங்க ஒரு லேடியா இருந்து நீங்க பெருசா வெளியே வரீங்கன்னும் பொழுது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் இல்லை. நான் எனக்கு கருத்து தெரிஞ்ச காலத்துல இருந்து எப்படின்னா, யாராவது என்னக்கா ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டா அவங்க ஃபர்ஸ்ட் எப்போதுமே வந்து ஒரு thank you thank you thank you first எப்போதுமே என்ன சொல்லுவாங்கன்னா beautician, makeup artist, beautician. இப்போதான் மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்ற வேர்டு வந்திருக்கு நினைக்கிறேன். மேக்கப் ஆர்டி பியூட்டிஷியன் சொல்லுவாங்க. அங்கங்க எல்லா இடத்துலயும் பார்த்துருப்போம், பார்லர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல இருந்து அங்கிருந்து அப்கிரேட் ஆகி இப்போ இவ்வளோ பேர் வந்து இதுக்கு ஒரு அசோசியேஷன்லாம் எல்லாமே கிரியேட் பண்ணி இவ்வளோ பெருசா பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ தொழில் முனைவோர் அந்த கேட்டகரியிலும் பாத்தீங்கன்னா இப்போ லேடிஸ் ஃபீமேல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல்ல வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே ஹாப்பியா இருக்கு. எண்ட் ஆஃப் the டே நம்ம அழகுன்றது நம்ம திறமையை காட்டிடுறது ஓகே. அழகுன்ற கேட்டகரி தாண்டி நீங்க தொழில் முனைவோரா இருக்கும்போது கண்டிப்பா நீங்களா ஏர்ன் பண்ணணும், அதுக்கு லேர்ன் பண்ணணும், லேர்ன் பண்ணணும், திருப்பி ஏர்ன் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்பா அது ஸ்டார்டே நம்ம பண்றோம்.
ஸோ உங்களோட லைஃப்ல நான் ஒரு, அதாவது மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஒரு ரெக்வஸ்டா ஒரு அவேர்னஸ்க்காக நான் சொல்றேன். இதுல வந்து நிறைய பேர் வந்து பார்லர்ல வந்து டாட்டு போடுறதாவும் எங்களோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க டாப்பா பண்ணிட்டு இருப்பீங்க மேக்கப்பை. ஸோ ஃபென்டாஸ்டிக்கா வேற லெவலில் பண்ணிருப்பீங்க. உங்களோட கிளைண்ட்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் லெவலில் உங்கள்கிட்ட வந்துகிட்டே இருப்பாங்க, அகைன் அகைன் அகைன். அப்போ நீங்க டாட்டூ சேர்த்து பண்றீங்க, ஓகே, சூப்பரா பண்றவங்க, நல்லா லேர்ன் பண்ணவங்க, ப்ரொஃபஷனலா லேர்ன் பண்ணவங்க எல்லாருமே ஓகே ஃபைன். பட் ப்ரொஃபஷனலா லேர்ன் பண்ணவங்க கிட்ட இருந்து திருப்பி நீங்க லேர்ன் பண்ணும்போது இன்னும் ஒரு கேட்டகரி கம்மியா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்களாவே செல்ஃப்லா நீங்களே ஒரு டாட்டூ நீங்க பண்ணும்பொழுது அந்த இடத்துல டேமேஜஸ்ன்னு வரும்பொழுது அது கவர் அப்காகவும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நீங்க கத்துக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இண்டஸ்ட்ரி வளர்ந்ததுன்னா எல்லாமே வளரும், ஓவராலா எல்லாருமே பண்ணிப்பாங்க, எல்லாருமே ஏர்ன் பண்ண முடியும். பர்ஃபெக்டான விஷயம் தான். பட் அதை ப்ரொஃபஷனலா கத்துக்கிட்டு பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். Because இப்போ நீங்க ஒரு சூப்பரான டேலண்ட் வச்சிருக்கீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் போது வேற ஒரு அடிஷனல் விஷயத்தை சேர்த்து நீங்க அதுல ஒரு ஃபிளாப் பண்ணீங்கன்னா உங்களோட சூப்பரான வேல்யூமே டவுன் ஆயிரும். ஏன்னா அதுவும் சேர்த்து அடிபடும் இல்லையா? ஸோ அதை மாதிரி பார்க்கும்பொழுது நீங்க டாட்டூ இண்டஸ்ட்ரியிலையும் நல்லா லேர்ன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட அசோசியேஷன் மூலியமா ஸோ டாட்டுக்காக ஏதாவது கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கோர்ஸ் கண்டக்ட் பண்ணாலும் கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்றேன்.
பத்தி சொல்லி ஆகணும். Because எனக்கு மேக்கப்லாம் அந்த அளவுக்கு போட தெரியாதுங்க. நான்லாம் ரொம்ப பேட் மேக்கப்ல, because I know only dance. Okay, so நான் டான்ஸ் ஆடுவேன் நல்லா, பட் எனக்கு மேக்கப் பத்தி ஐடியாவே இல்லை. சடனா எனக்கு இந்த ஸ்டேஜ் கிடைச்சிச்சு, that Vijay TV. நான் வந்து போய் நிற்கும் போது கேமரா ரொம்ப டல்லா இருந்தேன். நானா அது என்ன இப்படி இருக்க அப்படின்னா ரொம்ப பேடா ஃபீல் பண்ணிக்க, எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கவே வராது அந்த மாதிரி சீரியஸா. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மேக்கப் எனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கு. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுத்ததோடு இல்லாம எனக்கு பிடிச்ச மாதிரி நான் அழகா இருக்க ஒரு ஸ்டேஜ் எனக்கு கொடுத்துருக்கு மேக்கப். மேக்கப் வந்து பசங்களுக்காக மட்டும் நாங்க பண்ணல, எங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் பிளஸ் நம்மள நாம லவ் பண்றதுக்கும் நம்ம மேக்கப் போடுறோம் கண்டிப்பா. ஸோ ஆப்வியஸ்லி எனக்கு மேக்கப் அந்த ஸ்டேஜ்க்கு போகும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. The same thing வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஓகே எதுக்கு இதுக்காக மேக்கப் போடுற, அதுக்காக மேக்கப் போடுற, அதுக்காக இதுக்காக இல்ல, நம்ம மேக்கப் போடுறோம்னா நம்மளுக்காக போறோம், நம்மள அழகா வச்சுக்கிறதுக்காக தான் மேக்கப் போறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இவ்வளவு மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஸ்டேஜ் இதுக்காக the TamilNadu Beauty Industry Enterepreneur Association ட்ரிபியா team இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுக்கு இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னா நான் கண்டிப்பா ப்ரே பண்ணிக்கிறேன். And thank you so much for having me here ட்ரிபியா and team, and thank you. And ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், ஒரு சின்ன விஷயம். நான் காலேஜ் படிக்கும்போது என் ஃப்ரெண்டும் நானும், நான் வந்து டான்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருப்பேன், அவன் மேக்கப்ல இன்ட்ரெஸ்டா இருப்பா. சரி, நான் கேட்டு அவங்க வீட்டுல சப்போர்ட் கிடையாது, அவளும் தெரியாம தான் கத்துக்கிட்டா, நானும் அப்படிதான் கொஞ்சம் தெரியாம தான் கத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு சடனா கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துருச்சு.
அவளுக்கு வீட்டுல யா ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ், நம்மளுக்கு கண்டிப்பா மணி தேவை. ஸோ ரொம்ப கஷ்டப்பட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ படிச்ச படிப்பை விட அவ கத்துக்கிட்ட மேக்கப் திங்ஸ் அவளுக்கு நிறையவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பா கேர்ள்ஸ் நம்ம படிப்பு பிளஸ் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலம்ல என்ன கத்துக்க முடியும், நம்மளுக்கு என்ன டேலண்டோ அதை கத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணி அது மூலியமா கண்டிப்பா நல்ல ஒரு ஏர்னிங்ஸை பாருங்க. ஸோ தயவு செஞ்சு நிறைய பேர் வந்து ஒரு பிளேஸ்க்குலாம் போகும்போது நிறைய பேர் ஃப்ரீயா மேக்கப் போடுறீங்க. யா, நான் நிறைய பார்த்திருக்கேன். அக்கா எனக்கும் கொஞ்சம் போட்டுடுங்கக்கா, எனக்கும் கொஞ்சம் போட்டுடுங்கக்கா, இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே காலி பண்ணிடுவாங்க. அது பத்தி நிறைய பேர் யோசிக்க கூட மாட்டாங்க. சோ நம்மளுக்கு நம்ம கஷ்டம் என்னன்னு மத்தவங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரியும் தயவு செஞ்சு பேசுங்க. இல்ல மேம் இதுதான் இப்படிதான், எக்ஸ்ட்ரா பண்ணுமா நான் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம், ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்ல. Be confidence.
1970ல 1970ல ஆரம்பித்தேன். நீங்களாம் உங்க அம்மாவும் உங்க பாட்டி கூட பிறந்திருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 55 இயர்ஸ் நான் இந்த லைன்ல இருக்கேன் நான். ஸோ இந்த அசோசியேஷனுங்கிறது என்னன்னா, எனக்கு இலங்கேஸ்வரி அசோசியேஷன் வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க நிறைய நான் உங்க எல்லாரையுமே நான் தான் பார்த்துட்டே இருக்கேன், எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களாம் எவ்வளோ அழகா பண்றீங்க. சில பேர் தப்பு பண்ணீங்கன்னா நான் கூப்பிட்டு தப்புன்னு திட்டுவேன். நிறைய பேர் என்கிட்ட திட்டு வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து ப்ரோக்ராம்ஸ், எல்லா ப்ரோக்ராம்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணணும். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, எனக்கு இப்போ 80 வயசு ஆகுது, கரெக்டா? கை தட்டுங்கப்பா. 80வது வயசுலயும் நான் பியூட்டிஷனாக வந்து நான் நிற்கிறேன், இன்னும் பியூட்டி பார்லர் நடத்தின்னு இருக்கேன். எதுக்காக அந்த வார்த்தை சொல்றேன்னா, இன்னைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு செமினாரோ இல்லை ஏதாவது கிளாஸ் நடத்தினீங்கன்னா நான் அந்த ஸ்டூடெண்ட்டாக வந்து உட்காந்துப்பேன். அப்போ கேட்பாங்க, ஏன் பிரேமாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா, ஏதோ ரெண்டு விஷயம் எனக்கு கற்றுப்பேன், நாங்கள் இந்த லேட்டஸ்ட்டாக கற்றுப்பேன். ஓகே, ஸோ அந்த வந்து நான் மறுபடியும் வேற எங்கேயாவது நான் லெக்சராக கொடுக்கும்போது ஏதாவது கிளாஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுப்பேன். ஆனால் சொல்லிக் கொடுக்கும்போது நிச்சயமாக சொல்லுவேன், அங்கே கற்றுண்டு அதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்னுட்டு. புரியுதா? எப்பவுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா இந்த கலை வந்து இன்னும் மேலே மேலே நல்லா வளரும். சரி, பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லைம்மா, இது ரொம்ப அழகான அழகு கலை. இதுக்கு நீங்கள் வந்து டெஃபினட்டாக எல்லா செமினார், எல்லா அசோசியேஷன்ல என்னென்ன மீட்டிங் இருக்குது, என்னென்ன இது ஒன்று கூட விடாத எப்பவுமே அட்டன் பண்ணுங்க. அண்ட் எவ்ரிடே ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துன்னு படிங்க. டெய்லி ஒரு குறிப்பு எழுத ஆரம்பிங்க. நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடே புக்ஸாக நிறைஞ்சிருக்கும். ஆனால் இப்போல்லாம் நீங்கள் எல்லாம் இப்படி இப்படி இப்படிங்கிறீங்களா, அதெல்லாம் எங்களுக்கு வராது, எல்லாம் எழுத்து தான் ஃபுல்லாக. ஸோ நிறைய நோட்ஸு எழுதினீங்கன்னா நிறைய நாலேஜ் டெவலப் ஆகும். ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, இலங்கேஸ்வரி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Because one of the very sincere பியூட்டிஷியன் சொல்லக்கூடாது, எந்த ஜாப் எடுத்தாலும் she is perfect. Okay, so அதனால நான் சொன்னேன், ஏன் நான் கூட வந்து ஜாயின் பண்றேன் as a மெம்பரா, எனக்கு கூட ஒரு ப்ரோக்ராம் கொடு, நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னேன்னா கேளுங்க. அதனால கிளாஸ் எடுக்கலாமா உங்களுக்கெல்லாம்? நான் வரலாமா? என்ன கிளாஸ் வேணும்? சரி, நான் வந்து I got my doctorate in aromatherapy, I'm aesthetician, I'm cosmetologist. என்ன சப்ஜெக்ட்ல எந்த வேணுமோ நான் உங்களோட பேசுவேன். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? தலையாட்டுறீங்க, ரைட். நிறைய ஸ்டூடெண்ட் இருக்கீங்க. ஏதாவது உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் ஏதாவது எடுக்கணும்னா இலிங்கேஸ்வரி சான்ஸ் கொடுக்குறீங்களா எனக்கு? <laughs> Anyway, nice, all the best. எல்லா செமினாருக்குள்ள வருவீங்கல்ல? Okay, thank you, thank you very much. Thank you Lingeswari, inviting me. Thank you.
Thank you ma'am. Ma'am, நீங்கள் சொன்னீங்க like would like to join as a member. இல்லை மேம், நீங்கள் தான் ஆரிஜின் இங்கே இருக்கிற எல்லா பியூட்டிஷியனுக்கும். ஸோ நீங்கள் இல்லாமல் எதுவும் கிடையாது. ஆப்வியஸ்லி நீங்கள் என்னைக்கு வேணாலும் வந்து கிளாஸ் எடுக்கலாம். We are ready. கரெக்டா மேம்?
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.